Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் நண்பன் கனிவளவன். எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு விஜய் அவர்கள் பொதுவெளியில் மக்களை சந்தித்து பேசியிருக்கிறார். காஞ்சிபுரத்தில் நடந்தது ஒரு உள்ளரங்க கூட்டம், உள்ளரங்க மக்கள் சந்திப்பு. இங்கு பொதுவெளியில், புதுச்சேரியில் பொதுவெளியில் மக்களை சந்தித்திருக்கிறார். இந்த மக்கள் சந்திப்பில் அவர் என்ன பேசினார் என்பதை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். பல ஊடகங்கள் அனல் தெறிக்க பேச்சு, அனல் பறக்க பேச்சு, தெறிக்க விட்ட விஜய் அப்படின்னு வழக்கம் போல அவங்களுடைய தலைப்புகள் அப்படிதான் இருக்கு. ஆனா அவர் அனல் பறக்க பேசினாரா அப்படின்னா அனல் பறக்கலாம் அவர் பேசுன மாதிரி எனக்கு தெரியல. ஓப்பனிங்ல வந்து புதுச்சேரினாவே உங்களுக்கு என்ன, எல்லாருக்கும் என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்ற மாதிரி வழக்கமான ஒரு கேள்வி கேட்டு மணக்குள விநாயகர் அப்படின்னு சொன்னாரு. ஆனா புதுச்சேரினா மற்ற எல்லாருக்கும் என்ன ஞாபகத்துக்கு வரும் ஃபர்ஸ்ட்ல அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா என்னை பொறுத்தவரையிலும் புதுச்சேரினா என்ன முதல்ல ஞாபகம் வரும்னா அந்த கடற்கரை, ஒரு அழகான ஒரு ரம்மியமான கடற்கரை எனக்கு ஞாபகம் வரும். நம்ம டாபிக் விட்டு வெளியே போவோம்னா உள்ள வருவோம். ஒரு மிக குறுகிய நேரம் தான் அவர் பேசியிருப்பாரு. அந்த நேரத்தில் அவர் என்ன பேசினாரு அப்படின்னா, வழக்கமா திமுகவை எப்படி அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தாரு. அதுக்கு ஒரு நல்ல ஒரு காரணத்தை அவராக தேடி அதை சொல்லியிருக்காரு. அதாவது புதுச்சேரி அரசு அந்த கூட்டத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்பாடை செஞ்சிருக்கு, நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுத்திருக்கு. இதை பார்த்து திமுக நீங்க கத்துக்குங்க, திமுக அரசு இதை பார்த்தாவது திருந்துங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு அதை பேசியிருக்காரு. அடுத்தது என்ன சொல்றாரு அப்படின்னா, பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு ஒரு அன்பான கோரிக்கைகள் பல வைக்கிறார். அதாவது அன்பு கலந்த கண்டிப்புடன் கோரிக்கை அப்படின்னு சொல்லலாம். அதாவது மாநில அந்தஸ்து அப்படின்ற கோரிக்கை, ரேஷன் கடை இல்லை அப்படின்ற மாதிரியான சில கோரிக்கைகளை முன்வைக்கிறாரு. புதுச்சேரி முதலமைச்சருக்கு அவர் நன்றி தெரிவிக்கிறாரு. இங்கேயும் சிஎம் சார் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவாரு, அங்கேயும் சிஎம் சாருக்கு சிஎம் சார் நன்றி சார் அப்படின்றாரு. Uncle very very bad uncle அப்படின்னு நீங்க பேசியிருப்பாரு. அங்க uncle very very super uncle அப்படின்லாம் அவரு எதுவும் சொல்லல. சிஎம் சாரோட நிறுத்திக்கிட்டாரு. பாஜக கிட்ட சில கோரிக்கைகளை வச்சாரு. புதுச்சேரி அரசாங்கத்திற்கு தான் துணை நிற்பதாக சொல்லி இருக்கிறார். புதுச்சேரி அரசாங்கம் முன்னெடுக்கும் செயல்களுக்கு தான் துணை நிற்பேன் என்று சொல்லி இருக்கிறார். அடுத்து காவல்துறை சிறப்பான ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி தன்னுடைய பேச்சு நிறைவு செய்யறாரு. நல்லதே நடக்கும், வெற்றி நமக்கே அப்படின்ற மாதிரி நிறைவு செய்யறாரு. முன்னதாக புசி ஆனந்தை தொடர்ந்து பேசி ஆதவ் அர்ஜுனா போலீசாருக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. ஆனா இந்த கூட்டம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, அஞ்சாயிரம் பேர் நாங்க வருவோம், அதுக்கேற்ற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு போலீஸ்கிட்ட பேசி அனுமதி வாங்கியிருக்காங்க. ஆனா அப்படிலாம் அஞ்சாயிரம் பேர்லாம் வரல, பத்தாயிரம் பேருக்கு மேல வந்திருக்காங்க. புசி ஆனந்த் அவர்கள் வந்து இந்த இவரை கொஞ்சம் விட்டுருங்க, அவரை கொஞ்சம் விட்டுருங்க அப்படின்னும் போது அங்க இருந்த ஒரு பெண் காவல் அதிகாரி கடுமையான கோபம் அடைஞ்சு அவங்கள புதிய, அதாவது புசி ஆனந்த அடிக்காத அடிக்கல அவங்க, அவ்வளவுதான், அந்த அளவுக்கு கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. அந்த வீடியோவை நீங்க நீங்க பாருங்க, அதுக்கப்புறம் அதை பத்தி பேசலாம்.
You are telling me what am I doing, what are you doing? Forty people died. Forty people are dead. What are you doing? We had so many people have died. Have some more otherwise. You are telling me what am I doing, what are you doing?
நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், காவல் அதிகாரி அவ்வளவு கடுமையா கோவப்பட்ட உடனே அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் அங்க இருக்கிற இடமே தெரியாது, அப்படியே ந-, நழுவி போற மாதிரி போயிடுவாரு. அங்க இருந்த ரெண்டு பேரும் அந்த காவல் அதிகாரிகிட்டே திட்டு வாங்கிப்பாங்க. அவங்களாவது சாரி மேடம் சாரி மேடம் நாங்க புசி அவரு புஸ்ஸி ஆனந்த் அதை கூட சொல்லல, அப்படியே நழுவி போயிட்டாரு. இப்படிதான் அந்த கூட்டம் நடந்திருக்கு. எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு மக்களை சந்தித்திருக்கிறார் விஜய். அதுவும் தமிழ்நாட்டு மக்களை அல்ல, புதுச்சேரி மக்களை. அவர் இப்படி சொல்கிறார், புதுச்சேரியும் தமிழ்நாடும் எனக்கு வேறு வேறும் இல்லை, நாம் எல்லாரும் ஒரு சொந்தங்கள் என்று சொல்கிறார். தமிழகத்தில் உள்ளரங்க கூட்டங்களை நடத்தி வந்த விஜய் இனி வெளியரங்க கூட்டங்களுக்கு, அதாவது வெளியில் தோன்றி பேசுவார் என்று எதிர்பார்க்கலாம். கடைசி கூட்டத்துல வந்து அதை காஞ்சிபுரத்துல க-, கூட்டத்துல பேசுன மாதிரி பிளாஸ்ட் பிளாஸ்ட் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள்லாம் இல்ல, பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு சொல்லி அங்க ஜனநாயகன் படத்துக்கு கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ணாரு. ஆனா இங்க அந்த மாதிரி எதுவும் இல்லாம ஒரு மிக குறுகிய நேரத்துல பேசி தன்னுடைய உரையை முடிச்சுக்கிட்டு வந்துட்டாரு. அடுத்தடுத்த கூட்டங்கள்ல அவர் திமுகவை விமர்சிச்சு பேசுவார்னு எதிர்பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கனிவளவன்.